வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த மேட்டுக்குளம் பகுதியில் வசிப்பவர் ராஜா. வீட்டின் அருகில் கடை வைத்துள்ளார். ராஜாவுக்கு 2 மகள்கள். ஒரு மகளுக்கு திருமணமாகிவிட்டது. இரண்டாவது மகள் திருமணத்திற்கு அண்மையில் நிச்சயம் நடந்தது. மகளின் திருமணத்திற்காக ஆடைகள் எடுக்க ராஜா குடும்பத்துடன் சென்னைக்கு சென்றார். இன்று அதிகாலை சென்னையிலிருந்து வீட்டிற்கு வந்து பார்த்தபோது வீட்டின் பூட்டை கேஸ் கட்டிங் மூலம் மர்ம நபர்கள் கட் செய்து இருப்பது தெரிந்து அதிர்ச்சி அடைந்தார். உள்ளே சென்று பார்த்தபோது பீரோ பூட்டு உடைக்கப்பட்டு அதிலிருந்து 50 சவரன் தங்க நகைகள் மற்றும் அரை கிலோ வெள்ளிப் பொருட்கள் கொள்ளை போனது கண்டு அதிர்ச்சி அடைந்தார். ராஜா காட்பாடி போலீசுக்கு தகவல் தெரிவித்தார். போலீசார் தடயங்களை சேகரித்து அப்பகுதியில் இருந்த சிசிடிவி மூலம் குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். மகள் திருமணத்திற்காக சேர்க்கப்பட்ட தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. சென்னை பல்லாவரத்தைச் சேர்ந்த நண்பர்கள் 17 பேர் சுற்றுலா வேன் மூலம் ஒகேனக்கலுக்கு சென்றனர். ஆம்பூர் அருகே வந்தபோது வேனின் டயர் வெடித்து வேன் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 15 பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் ஆம்பூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றனர். பின்னர் ஒகேனக்கலுக்கு செல்லாமல் சென்னைக்கு திரும்பினர். போக்குவரத்து போலீசார் கிரேன் மூலம் வேனை அகற்றி போக்குவரத்தை சீரமைத்தனர். இதேபோல் ஆம்பூர் அருகே சாலையோரம் நின்ற லாரி மீது மற்றொரு லாரி மோதியதில் முத்து என்பவர் படுகாயமடைந்தார். இந்த விபத்து நடந்த சிறிது நேரத்தில் சென்னையிலிருந்து ஹோசூர் நோக்கி காரில் சென்ற தம்பதியர் எதிரே வந்த கார் மீது உரசி சாலையோர தடுப்பு கட்டையில் மோதினர். இதில் தம்பதியர் இருவரும் காயமடைந்தனர். அதிகாலை நடந்த 3 விபத்து சம்பவங்களால் ஆம்பூர் சாலை பரபரப்புக்குள்ளானது. புதுச்சேரி பிராந்தியத்தைச் சேர்ந்த ஏனாம் பகுதி ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே உள்ளது. ஏனாம் பகுதியில் உள்ள குப்பைகளை கொட்டுவதற்கு கனகவலாப்பேட்டை என்ற பகுதியில் தனி இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இப்பகுதியில் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என கூறி குப்பை கிடங்கை மூட வேண்டும் என சுயேட்சை எம்எல்ஏ கொல்லப்பள்ளி சீனிவாச அசோக் தலைமையில் கடந்த 25ஆம் தேதி போராட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து குப்பை மையம் மூடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குப்பை கொட்ட இடமில்லாததால் கடந்த 25 நாட்களாக ஏனாமில் உள்ள குப்பை அனைத்தும் வீதியிலேயே கொட்டப்படுகிறது. இதனை கண்டித்து ஏனாம் அதிமுக பந்த் போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்தது. அதன்படி இன்று ஏனாம் பகுதியில் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை பந்த் போராட்டம் நடந்தது. கடைகள், வணிக நிறுவனங்கள், பெட்ரோல் பங்குகள், சினிமா தியேட்டர் என அனைத்தும் மூடப்பட்டதால் சாலைகள் வெறிச்சோடி கிடந்தன. பந்தால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதித்தது.
அந்த அழகான உவமைகளோடு கவித்துவமான அந்த ரசனையோடு அவர் உரையாற்றுவதெல்லாம் நாங்க ரசிக்கிறோம். ஆனால் இன்று தமிழகத்திலே அத்தனை துறைகளிலேயும் ஆட்கள் பற்றாக்குறை இருக்கிறது. இன்றைக்கு எந்த துறை அப்படின்னு சொல்ல முடியாது. அது செவிலியர்களாகட்டும், டாக்டரா இருக்கட்டும், ஆசிரியர்களா இருக்கட்டும், வருவாய்த்துறை ஊழியர்களாக இருக்கட்டும், அல்லது இபி டிபார்ட்மெண்ட் மின்சாரத்துறை ஊழியர்களா இருக்கட்டும், எல்லா துறைகளிலேயும் ஆட்கள் பற்றாக்குறை, அரசு ஊழியர் பற்றாக்குறை என்பது மிக அதிக அளவில் இருக்கிறது. அதை பற்றி 1% கூட இந்த நிதிநிலை அறிக்கையில எந்த ரெஃபரன்ஸும் இல்லை. இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு சில உதாரணங்கள் எங்களால சொல்ல முடியும். அதனால் நிதிநிலை அறிக்கையில் அமைச்சருடைய தமிழும் பக்தியும் கலந்த அவருடைய உரையை ரசித்தோம். ஆனால் அதை தாண்டி மாநிலத்தினுடைய வளர்ச்சி தொடர்பாக தொலைநோக்கு பார்வையோடு தமிழகத்தை வஞ்சிக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு ஒற்றை வார்த்தையை வைத்துக் கொண்டு ஒரு அரசியல் பேச்சாக இன்றைய பதிலுரை இருந்தது. அவருடைய முழுமையான பதிலுரையை பார்த்தீங்கன்னு சொன்னா திரும்ப திரும்ப அவர்களுடைய நிர்வாக திறமையின்மைக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி உதவி இல்லை என்பதுதான் ஒரே பதிலாக இருக்கிறது. அதற்கு நான் ஏற்கனவே என்னோட உரையில கூட குறிப்பிட்டேன், சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீமோ இல்ல மத்ததோ எதிலேயுமே கான்ஸ்டியூஷன்ல நிதி கமிஷனோட அவர்களுடைய அந்த உத்தரவுக்கு ஏற்பத்தான் நமக்கு நிதி பகிர்வு வருகிறது. நிதி கமிஷன் அப்படிங்கிறது ஒரு இண்டிபெண்டா அரசாங்கம் அந்த பாடி கொடுக்கக்கூடிய அந்த அந்த ஷேர் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் பொருந்தும். அதனால் இவர்கள் செயல்படுத்தாமல் இருப்பதற்கு மத்திய அரசை குறை காட்டியும் அவர்கள் அறிவிக்கின்ற திட்டங்களுக்கு ஏதோ தாங்களே எல்லாத்துக்கும் பொறுப்பேற்றுக் கொண்டு அது தங்களுடைய திறமையால வந்தது மாதிரி காட்டிட்டு இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துல கூட்டணி கணக்குகள் அப்படின்னு வருகின்ற பொழுது அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய பதற்றம் என்பது எதனால வருது? எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஒருவேளை ஒண்ணு சேர்றதுக்கு வாய்ப்பு இருந்தா நம்ம கணக்கு தப்பா போகுமோ அப்படிங்கிற எண்ணத்துல அவங்க மத்தவங்களோட கணக்கை பத்தி இப்ப அதிகமா கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. உங்களோட பலம், உங்களோட ஆதரவு, மக்கள் ஆதரவு எல்லாம் சரியா இருந்ததுன்னா அந்த கணக்கு எல்லாமே உங்களோட கணக்கு சரியா இருக்கும். நீங்க ஏன் மத்தவங்க கணக்கை பத்தி யோசிக்கிறீங்கன்னா, ஏன்னா உங்களால உங்க ஆதரவு கணக்கு போட முடியலங்கிறதா யதார்த்தம்.
தமிழ்நாட்டில்
முன்னாள் அமைச்சர் அது தொடர்பா கேள்வி எழுப்பினாரு, அதுக்கு அவர் ரெஃபரும் பண்ணியிருக்காரு. முதல் கட்டமாக நாங்க கொடுக்குறோம். ஏன் முதல் கட்டமா கொடுக்குறோம்னா எத்தனை மாணவர்கள் அதை சொல்ல வேண்டியதானே? நாங்க 2000 கோடி ஒதுக்குறோம், அதுல எத்தனை லேப்டாப்பை எந்த அளவு ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லணும். நீங்க அடுத்த 5 வருஷத்துல 1 கோடி மாணவர்கள் கொடுக்குறேங்கிறத அந்த 1 கோடி எதுக்கு இங்க ரெஃபர் பண்றீங்க? இதெல்லாமே இந்த பூசுத்துற வேலை. அது தேர்தல் நேரம்.
தேர்தலுக்கா?
அதனால அதுதான் நான் திருப்பி சொன்ன மாதிரி 20 லட்சங்கிற எண்ணிக்கையே முதல்ல தப்பு.
அதான் சொன்னேன், அந்த 2000 கோடிக்கு அவங்க கணக்கு போட்டது இன்னைக்கு டிஸ்கஷன்ல வந்தது தான் சொன்னேன்.
பேசுறீங்க.
எந்த
முதலமைச்சர், நானே முதலமைச்சர் எடுத்து சேர்ந்தேன், நானே போய் எங்க சொல்லுங்கிறீங்க.
அப்படியெல்லாம் நான்
அப்படிதான் சொல்றீங்க, அப்படிதான் சொல்றீங்க. ஒரு இடத்துல ஜாதியை பத்தி பேசிருக்கீங்க.
கோவை மாவட்டம் வால்பாறை நகராட்சி கூட்டம் தலைவர் அழகு சுந்தரவல்லி தலைமையில் நடந்தது. திமுக கவுன்சிலர்கள் ரவிச்சந்திரன், மகுடீஸ்வரன், அதிமுக கவுன்சிலர் மணிகண்டன், விசிக கவுன்சிலர் வீரமணி ஆகியோர் வளர்ச்சிப் பணிகள் செய்வதிலும் காலை உணவு வழங்கும் திட்டத்திலும் முறைகேடு நடந்துள்ளது. அதற்கு விளக்கம் அளித்த பின் மன்ற கூட்டம் நடத்தலாம் என கூறி கவுன்சிலர்கள் தலைவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதற்கு திமுக கவுன்சிலர்களும் அமைதியாக இருந்தனர். ஆளும் கட்சிக்கு எதிராக திமுக கவுன்சிலர்களை போராட்டம் நடத்தியதால் மன்ற கூட்டம் தேதி அறிவிக்கப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டது.
எப்படி பேசுறீங்க? முதலமைச்சர், நானே முதலமைச்சர் எடுத்து சேர்ந்தேன், நானே போய் எங்க சொல்லுங்கிறீங்க.
அப்படியெல்லாம் நான்
அப்படிதான் சொல்றீங்க, அப்படிதான் சொல்றீங்க. ஒரு இடத்துல ஜாதியை பத்தி பேசிருக்கீங்க. தெரியுமா?
இந்த பொய்யான தகவலை பரப்பாதீங்க தயவு செஞ்சு.
நான் வச்சுக்கீங்க. ஏங்க மனுஷா வர்றீங்களா?
சரிங்களா? பொய்யான தகவலை
நாங்க சேர்மன் பழைய பள்ளம் கேட்கலன்னா சேர்மன் ஆகிட்டீங்களா?
இல்ல இல்ல,
இல்ல பழைய பள்ளம் கேட்கலன்னா சேர்மன் ஆகிட்டீங்களா?
ஒரு நாள் கூட முதலமைச்சருக்கு எதிராக என் முதலமைச்சருக்கு நான் உண்மையா இருப்பேன்.
ஜாதியை பத்தி நீங்க வணக்கம் கேட்டிருக்கீங்க. நீங்க வணக்கம் கேட்டிருக்கீங்க. ஒரு அம்மா நகராட்சியில் நம்ம ஆளு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. வண்டியை பார்த்துட்டு என்ன அதிகாரி வந்தா வணக்கம் போடுவார். ஒரு தாழ்த்தப்பட்டவங்க போய் வணக்கம் கேட்பீங்களா? நீங்க அவ்வளவு பெரிய ஆளா?
எழுதுவீங்க, யாரும் எழுதுவீங்க?
வணக்கம் கேட்டிருக்காங்க. சுப்பிரமணிய கோயில் ஜீப்ல வராங்களா?
வாயிலெல்லாம் சொல்லாதீங்க.
அவங்க வணக்கம் போடலையா?
முருகன் கோயில் இப்ப நடந்ததுப்பா.
இது இப்ப முருகன் கோயில் தைப்பூச டைம்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
4 பேர் வந்து எங்களுக்கு கம்ப்ளைண்ட்
வணக்கம் போடணுமா உங்களுக்கு? அவ்வளவு பெரிய ஆளா? முதலமைச்சர் வணக்கம் கேட்கிறாரா? நீங்க அவ்வளவு பெரிய ஆளா வணக்கம் கேட்கறதுக்கு? அப்ப தாழ்த்தப்பட்டவங்களா உங்களுக்கு எப்படி வணக்கம் போடணுமா? தாழ்த்தப்பட்டவங்களா வணக்கம் போடணுமா? சாட்சியோட சொல்லிட்டா உங்காலே சொல்லிருக்கு. உங்க ஆளுங்களே உங்க ஆளுங்களே சொன்னாங்க.
2 மாசம் மீட்டிங் நடத்துற மக்கள் பிரச்சனை தீர்க்கிறாங்க.
மக்கள் பிரச்சனை தீர்க்கிறாங்க. எங்க உங்க சௌகரியத்துக்கு மீட்டிங் நடந்து மீட்டிங் நடத்துறது பார்ப்போம். எத்தனை வேலை செய்யல, ஊருக்குள்ள நடக்க முடியல. என் வீட்டு பக்கம் இறங்கி போய் கிடக்கு. எத்தனை தடவை எனக்கு கொடுத்தாச்சு?
இது பழைய பஸ் ஸ்டாண்டா இடிக்க மாட்டேங்கிறீங்க. ஆனா உங்க மேல எல்லா பஸ் இடிச்சு கட்டிருக்கீங்க.
இடிச்சு கட்டிருக்கீங்க. ஏன் உங்க வார்டுல 140 லைட் இருக்கு.
எல்லா பஸ்ஸும் இடிச்சு கட்டிருக்கு.
அவங்க வார்டுல 140.